அனைவருக்கும் வணக்கம். AYAKALAIGAL சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். முளைப்பாரி பாடல் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் முளைப்பாரி பாடல் பாடத்தோட வினாவிட பயிற்சியை பார்ப்போம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் இல்லையா? அதில் இந்த பூ மாதிரி கொடுத்துருக்காங்க பாரு, இதில் விடை கொடுத்துருக்காங்க. பொருள் தருக. இங்கே இருக்க வினாக்கு பொருள் இந்த பூவில் இருக்குது. இப்போ முதல்ல முளைப்பாரி. முளைப்பாரிக்கு விடை எங்கே இருக்குது? முளையிட்ட நவதானியங்கள் நிறைந்த சிறு மண்பாண்டம், இதுதான் முளைப்பாரின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த விடை எடுத்து இங்கே இந்த டேஷில் எழுதிக்கணும். தையலர், இரண்டாவதா தையலர். தையலருக்கு என்ன வரும்? பெண்கள். பெண்கள் எடுத்து இந்த டேஷில் எழுதிக்கணும். அடுத்ததா மூன்றாவது ஓலைக்கொட்டான். ஓலைக்கொட்டானில் ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த டேஷில் எழுதிக்குங்க. அடுத்து நாலாவதா மாட்டாந்தொழு, மாடு கட்டும் இடம், அந்த விடை எடுத்து இங்கே நாலாவதுல எடுத்து எழுதிக்கங்க. அடுத்தது அஞ்சாவதா ஆட்டாந்தொழு. ஆட்டாந்தொழுல ஆடு கட்டும் இடம், அந்த விடை எடுத்து இதில் எழுதிக்குங்க. கரெக்டாக எல்லாத்தையும் பின்பக்கம் எடுத்துங்க. பின்பக்கத்தில் சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த விடை கரெக்டோ அந்த விடை எடுத்து அந்த டேஷில் எழுதணும். முதல் வினா, இரண்டெடுத்து. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 2 கூட்டல் எடுத்து வரும் இல்லையா? எந்த ஆப்ஷன் அது? ஆ, அதில் வரதான் 2 கூட்டல் எடுத்து. இந்த டேஷில் எடுத்து எழுதிக்கணும். அடுத்தது பொங்கலிட்டு. இரண்டாவது வருது பொங்கலிட்டு. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன வரும்? அ வருது இல்லையா? அதில் பொங்கல் கூட்டல் இட்டு. அந்த விடை எடுத்து இந்த டேஷில் எழுதுங்க. பொங்கல் கூட்டல் இட்டு எடுத்து எழுதிக்குங்க. அடுத்ததாக வரக்கூடியது மூணாவது மணி கூட்டல் பயிர். சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதில் எந்த விடை பொருந்தும்? ஈ வருது இல்லையா, நெடில் ஈ. அந்த ஈ எடுத்து எழுதணும். மணிப்பயிறு, இப்பு நடுவில் சேர்த்துக்கணும் இல்லையா? மணிப்பயிறு. அடுத்ததாக நான்காவதா செவ்வாய் கூட்டல் கிழமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் செவ்வாய்க்கிழமை. ஈக்கு வரணும் இதில். அது எங்கே வருது? ஆ, செவ்வாய்க்கிழமை. அந்த ஆப்ஷன் எடுத்து பார்த்து இந்த டேஷில் எழுதிக்குங்க. அடுத்தது ஐந்தாவது கீழ்காணும் சொல்லை பிரித்து எழுதுக. இப்போ 2 சொல் கொடுத்துருக்காங்க இல்லையா? சோளத்தட்டு, சோளம் கூட்டல் தட்டு. மாட்டெரு, மாடு கூட்டல் எரு. இது பார்த்து எழுதிக்குங்க. அடுத்து இப்பாடலில் ஒரே சொல் 2 முறை அடுத்தடுத்து வருவதை கண்டறிந்து எழுதுக. அடுக்கு தொடர். எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க கணுக்கணுவா. 2 முறை கணுன்னு வருது இல்லையா? இது அடுக்கு தொடர்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரு எழுத்து ஒரு சொல் 2 முறை வரும்பொழுது அது அடுக்கு தொடர்னு சொல்லுவாங்க. அடுத்தது சுலை சுலையா. சுலை சுலை 2 வாட்டி வருது இல்லையா? இதுவும் அடுக்கு தொடர் தான். சுலை சுலையா. இந்த பாட்டில் இவ்வளோதான் இருக்குது. அடுத்ததா இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. இப்போ ஒரே ஓசையில் முடியக்கூடியது, அதில் என்ன பண்ணுவோம்? இப்போது மாட்டாந்தொழு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? மாட்டாந்தொழு ஆட்டாந்தொழு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரே இழுவில் முடியக்கூடிய வார்த்தை. இதில் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க பாரு, நாளையிலே கிழமையிலே. அதே மாதிரி மாட்டாந்தொழு ஆட்டாந்தொழு, அள்ளி வச்சு முறிச்சி வச்சு வருது பாருங்கள், ஊற வச்சு அப்படின்னு கூட வருது. அந்த சொல்லை ஏதாவது ரெண்டு எடுத்து இதில் எழுதிக்கலாம். ஊற வச்சு முறிச்சி வச்சு அப்படி எழுதிக்கலாம். அடுத்து இப்பாடலில் இடம்பெற்றுள்ள முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. ஓலை கொட்டான் ஓடும் பிள்ளை. இப்போது நம்ம போனதில் வந்து முடியும் போது ஒத்த ஓசை இருக்க சொற்கள் இதில் வந்து ஸ்டார்டிங்லேயே வரணும். மா, இதுலேயும் மா, மாட்டாந்தொழு மாட்டெருவு, ரெண்டுத்துலேயும் மா மான்னு வருது இல்லையா? ஆட்டாந்தொழு ஆட்டெருவு, இதுலேயும் ஆ ஆன்னு வருது. அதனால ஒரே எழுத்தில் தொடங்குது ரெண்டு வார்த்தையும். இது எழுதிக்குங்க. அடுத்தது மேகத்தில் உள்ள பேச்சு வழக்கு சொற்களை குடையில் உள்ள எழுத்து வழக்கு சொற்களுடன் இணைத்து காட்டுக. இப்போது இந்த மேகத்தில் வந்து பேச்சு வழக்கு சொற்கள் கொடுத்துருக்காங்க, குடையில் எழுத்து வழக்கு சொற்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றையும் ஜாயின் பண்ணி சொல்லுவோம். முதல்ல ஒசந்த, ஒசந்தக்கு எங்கே வருது குடையில்? உயர்ந்த, உயர்ந்த. அடுத்தது செவ்வா, செவ்வாய். அந்த குடையோட மேட்ச் பண்ணி விடுங்க, ஒரு கோடு போட்டு மேட்ச் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்தது வாங்கி ஆந்த, வாங்கி வந்த, அந்த குடையோட மேட்ச் பண்ணிங்க. ஊற வச்சு, ஊற வைத்து, இந்த குடையோட மேட்ச் பண்ணிங்க. முறிச்சி, முறித்து, முளை போட்ட, முளைக்க வைத்த, இது அப்படி அப்படியே கோடு போட்டு குறித்து வச்சுங்க. அதுதான் இப்போ அப்படியே எழுதினோம் பார்த்து. ஒசந்த, உயர்ந்த, செவ்வா, செவ்வாய், வாங்கி ஆந்த, வாங்கி வந்த, ஊற வச்சு, ஊற வைத்து, முறிச்சி, முறித்து, முளை போட்ட, முளைக்க வைத்த. அடுத்தது கலையும் கைவண்ணமும். இந்த முளைப்பாரி செடிக்கு அப்படியே வண்ணம் தீட்டுங்க. அந்த முளைப்பாரியில் என்ன க்ரீன் கலரில் பச்சை நிறத்தில் வரக்கூடியது, அதை அப்படியே வண்ணம் தீட்டிங்க. அந்த பானை கலரில் செம்மண் நிறத்தில் வண்ணம் தீட்டி இது வச்சுங்க. அடுத்தது அறிந்து கொள்வோம் வருது இல்லையா? எது தெரிஞ்சுக்குவோம்? நவதானியங்கள் பாட்டில் சொன்னோம் இல்லையா? அந்த நவதானியங்களில் என்னென்ன பொருட்கள் வரும்? நவன் சொல்லும் போதே நான் 9ன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த 9 விதைகள் இதில் இருக்குது. என்னென்ன விதைகள் இருக்குது? நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கடலை. இந்த 9 விதைகளையும் நவதானியங்கள்னு சொல்லுவோம். இதை தெரிஞ்சுங்க. அடுத்து செயல் திட்டம். செயல் திட்டத்தில் இந்த மாதிரி முளைப்பாரி 9 நவதானியங்களையும் ஊற வச்சு முளைப்பாரி செய்யணும். நீங்கள் செஞ்சு உங்கள் ஆசிரியர்கிட்ட காட்டி மதிப்பெண் பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க எடுத்துக்காட்டா, படிச்சான் படித்தான், உக்காந்து உட்கார்ந்து, கழனி வயல், அலுப்பு களைப்பு, விளக்குமாறு துடைப்பம், ராப்பொழுது இரவு நேரம், காலங்காத்தால விடியற்காலையில், துண்ணு சாப்பிடு, போய் வாரேன் போய் வருகிறேன், கொண்டாந்து கொண்டு வந்து. இது பேச்சு வழக்கு சொற்கள், எழுத்து வழக்கு சொற்கள். எழுதிக்குங்க. நன்றி, வணக்கம்.
வீடியோவை SUBSCRIBE பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.